அழகனனுதலாயோர் அதிசயம் களவு காயம் கலந்த என் நீரிலே மிளகு நெல்லியும் மஞ்சளும் வேம்பிடில் இழகும் மேனி இருளும் கபாலமே வீர மருந்தென்றும் விண்ணோர் மருந்தென்றும் நாரி மருந்தென்றும் நந்தி அருள் செய்தான். ஆதி மருந்தென்று அறிவாரகலிடம் சோதி மருந்திது சொல்ல ஒண்ணாதே. எய்து மதிக்கலை சூக்கத்திலேறியே எய்துவதூலம் இருவகை பக்கத்துள் எய்தும் கலை போல ஏறி இறங்குமாம். துய்யது சூக்கத்து தூலத்த காயமே ஆகின்ற சந்திரன் சூரியன் அங்கியுள் ஆகின்ற ஈரெட்டோடு ஆறிரண்டு இறைந்துள் ஏகின்ற அக்கலை எல்லாம் இடைவழி ஆகின்ற யோகி அறிந்த அறிவே. ஆறு ஆறு அதாங்கலை ஆதித்தன் சந்திரன் நாரானலங்கினார் ஞாலம் கவர்குள பேராங்கலை முற்றும் பெருங்காலீரெட்டு மாறா கதிர்கொள்ளும் மற்றங்கி கூடவே பத்தும் இரண்டும் பகலோன் உயர்கலை பத்தினோடு ஆறும் உயர்கலை பான்மதி ஒத்தனல் அங்கியது எட்டெட்டு உயர்கலை அத்திரன் நின்றமை ஆய்ந்து கொள்வீரே. எட்டெட்டனலின் கலையாகும் ஈராருள் சுட்டப்படும் கதிரோனுக்கு சூழ்கலை கட்டப்படும் ஈரெட்டா மதிக்கலை ஒட்டப்படாயிவை ஒன்றோடு ஒன்றாவே. எட்டெட்டும் ஈராறும் ஈரெட்டும் தீக்கதிர் கட்டிட்ட சோமனில் தோன்றும் கலை என கட்டப்படும் தாரகை கதிர் நாளுள கட்டிட்ட தொன்னூற்றோடு ஆறும் கலாதியே எல்லா கலையும் இடைப்பிங்கலை நடு சொல்லா நடு நாடி ஊடே.